Kodaikanal சுற்றுலா தலமான பைன் ஃபாரஸ்ட் பகுதியில் மூன்றாவது முறையாக சுற்றுலா வாகனம் பிரேக் செயலிழந்ததால் 12க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மேலே மோதியதால் விபத்து. திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு வார விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவது வழக்கம். இந்நிலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலமான பைன் மரக்காடுகள் பகுதியில் தூத்துக்குடியை சேர்ந்த சுற்றுலா வாகனம் இறக்கத்தில் அணிவகுத்து இறங்கும் பொழுது வாகனத்தில் பிரேக் செயலிழந்த காரணத்தினால் ஓட்டுநர் வீரசாமி கட்டுப்பாட்டை இழந்து அங்கு நீக்கப்பட்டிருந்த வாகனங்கள் மீது மோதியது. இதனால் வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் மீது மோதி தொடர்ந்து 12 வாகனங்கள் மற்றும் 2 இருசக்கர வாகனங்கள் மேல் மோதி விபத்து ஏற்பட்டது. இதனால் ஓட்டுநர் வீரசாமி மற்றும் சுற்றுலா பயணி முத்துலட்சுமி லோகேஷ் ஆபரித் 4 பேருக்கு காயங்களுடன் கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக 108 ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்.